THAMIZH SUDAR நேயர்களுக்கு வணக்கம். இன்றைக்கு நாம வந்து ஒரு வித்தியாசமான ஒரு படத்தை பத்தி நாம் பார்க்க போறோம். நம்ம ஒரு ஹிந்தி படம் வந்தது. அந்த படம் பேர் என்னன்னா தி தி டிப்ளமாட். தி டிப்ளமாட்ன்றது ராஜதந்திரி அந்த மாதிரி இதுல வரும். இன்னொரு கோணத்தை பாத்தீங்கன்னா அந்நிய தூதர்கள் இருக்கா பாத்தீங்களா, அந்நிய நாட்டு தூதர்கள் இருக்கா பாத்தீங்களா. இப்போ பாகிஸ்தான்ல அமெரிக்கால வந்து இந்திய தூதர்கள் இருக்கும். அந்த தூதர்கள் அதிகாரி இருக்காங்க பாத்தீங்களா, அவங்கள வந்து டிப்ளமாட் சொல்லுவாங்க. வந்தது அந்த பதவிக்கு வந்து யூபிஎஸ்சி எக்ஸாம் எழுதி ஐஏஎஸ் எக்ஸாம் எழுதுமா ஃபர்ஸ்ட் ரேங்க் வந்து இது மாதிரி வந்து ஐஎஃப்எஸ் வரும், இந்தியன் ஃபாரின் சர்வீஸ் இருக்கும். அதுல மூலியமா வந்து போறவங்க வந்து அந்நிய நாட்டு தூதர்களா போவாங்க. அதை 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 பேஸ் பண்ணி வந்த படம் எடுத்த படம் வந்து இது என்னன்னா, ஆஹ் இதுல பாகிஸ்தான்ல வந்து ஒரு இந்திய தூதர் ஒருத்தர் தூதரகம் ஒண்ணு இருக்கு. அந்த தூதரத்துக்கு வந்து திடீர்னு ஒரு பொண்ணு வந்து அந்த தூதரத்துக்கு போய் தஞ்சம் அடைகிறா. தஞ்சம் அடையும் போது அவங்க வந்து சந்தேகப்படுறாங்க, யார் என்ன சந்தேகப்படுறாங்க. அந்த பொண்ணு வந்து இல்ல என் பேர் இது மாதிரி உஸ்மா வந்தது, நான் வந்து இந்திய தேசத்தை சேர்ந்தவன், நானு முஸ்லாம் சமூகத்தை சேர்ந்தவன், நானு நான் வந்து இங்க சிக்கலை மாட்டிட்டேன்னு சொல்லி அந்த அம்மா வந்து ஆஹ் சொல்றாங்க. வந்து சொல்லுமா அந்த அம்மா மூலியமா வந்து ஒரு அப்படியே பிளாஷ்பேக் கதை வந்து ஆரம்பிக்குது. அந்த அம்மாக்கு கணவனை இழந்த ஒரு பெண்ணு வந்து ஒரு குழந்தை இருக்கு. அந்த குழந்தைய அந்த அம்மா வந்து மலேசியால வாழ்ந்துட்டு வராங்க. மலேசியா வாழ்ந்துட்டு வரும்போது ஒரு முறை வந்து அங்க ஒரு ஒரு ஆளை வந்து நட்பு கிடைக்குது வந்து இப்போ அவருக்கு. அந்த அந்த மாதிரி ஒரு நட்பு கிடைக்கும் போது அவன் மேல அந்த மாதிரி லவ் பண்றாங்க. லவ் பண்ணி ரெண்டு பேருக்கு வந்து லவ் ஏற்படுது. இந்த குழந்தைக்கு வந்து ஏதோ ஒரு வியாதி இருக்கு. வியாதி இருக்கும்போது அந்த லவ் பண்றான் பாத்தீங்களா, நம்ம நபர் இருக்காரு பாத்தீங்களா, அவர் வந்து பாகிஸ்தானை சேர்ந்தவர் வந்தவர். இந்த நபருக்கு பாகிஸ்தானி இருக்கார் பாத்தீங்களா, அவரு இருக்காருல்ல, அவர் ஊர்ல வந்து ஏதோ ஒரு மூலிகை இருக்குது. அந்த மூலிகையை வந்து கொடுத்தா குழந்தைக்கு குணமாக சொல்லிட்டு சொல்லும் போது அந்த அம்மா ஆஹ் மலேசியாவிலிருந்து இங்க பாகிஸ்தான் வாகா எல்லைக்கு வராங்க. வந்து அங்கதான் வந்து அந்த நபர் அங்க இருக்கிறாரு, அந்த காதலர் இருக்காரு. ரெண்டு பேரும் ரொம்ப நெருங்கிய காதலரா ஆயிடுறாங்க. வந்தது வந்த உடனே அவரை நம்பி முழுக்க முழுக்க வராங்க. வந்த உடனே அந்த வாகா எல்லை பக்கத்துலதான் அந்த பர்டிகுலர் ஆள் இருக்காரு, நபர் இருக்காரு, வந்து காதலி காதலர் இருக்காரு. இருக்கும்போது இங்க வந்த உடனே சூழலே ரொம்ப வித்தியாசமா இருக்குது. அப்படியே வந்து இவர் வந்து அந்த அந்த நபர் வந்து ஒரு தீவிரவாத அமைப்புல இருக்கிறாரு. இந்த அம்மா வந்த உடனே கப கபன்னு அந்த அம்மா வந்து வீட்டுக்கு கூட்டு போறாரு. கூட்டு போயிட்டு ஒரு அவங்க கூட அந்த பாரம்பரிய இந்த மாதிரி படுதா கிடுதா போட்டுக்கிட்டு ரொம்ப ஒரு அடிமை மாதிரி அந்த மாதிரி அந்த அம்மா நடத்துறாங்க. வந்தது வீட்டுல அப்புறமா தான் தெரியுது இந்த நபருக்கு வந்து ஏற்கனவே மேரேஜ் ஆகி குழந்தைங்களா இருக்கிற மாதிரி தெரியுது. அது மட்டும் இல்லாம இந்த அம்மா வேற ரொம்ப வந்து வன்முறையில ஈடுபடுத்துறாரு. வந்து அது மாதிரி பண்றாரு, வன்முறை ஈடுபடுத்துறாரு. கடைசியில வந்து வலுக்கட்டாயமா வந்து மேரேஜா பண்ணிக்கிறாரு அந்த அந்த நபர் வந்து பாகிஸ்தானி வந்து இப்போ அந்த இந்திய பெண்மணி வந்து அந்த உஸ்மான்ற அந்த பெண்மணி என்ன பண்ண தவிக்கிறாங்க வந்து. இப்போ தவிக்கும் போது என்ன பண்றாங்கன்னா, ஆஹ் நம்ம அவங்களுடைய நண்பர்கள் வந்து மலேசியாவில் இருக்காங்க பாத்தீங்களா, அவங்க போன் போட்டு இந்த மாதிரி விஷயத்த சொல்றாங்க. நான் வந்து சிக்கல்ல மாட்டிக்கிட்டேன் வந்து என்னை வந்து இப்படி காப்பா சொல்லும் போது அவங்க என்ன ஐடியா கொடுக்குறாங்கன்னா, நீ வந்து இப்போ ஒரே வழி வழி தப்பிக்கிறதுக்கு ஒரே வழி வந்து நீ வந்து ஆஹ் அங்க இருக்கிற இந்திய தூதரத்துல போய் தஞ்சம் அடைஞ்சிரு வந்து நீ ஏதாவது ட்ரிக்கு பண்ணிக்கின்னு போய் தஞ்சம் அடைஞ்சுட்டா அவங்க மூலியமா வந்து உங்களால காப்பாற்ற முடியும் வந்தது. அந்த மாதிரி சொல்லும் போது அந்த அம்மா பண்றாங்கன்னா சரின்னு சொல்லிட்டு ஹஸ்பண்ட் கிட்ட வந்து ரொம்ப நைஸா பேசி கீசி இது மாதிரி ஏன் நம்ம வந்து இப்ப கல்யாணம் ஆச்சு, நமக்கு வந்து எதிர்காலம் இருக்குது, என்னோட சொந்தக்காரங்க வந்து இந்திய தூதரத்துல வேலை பாக்குறாங்க, அவங்க கிட்ட போனோம்னா எனக்கு ஏதாவது பண உதவி கிடைக்கும் சொல்லிட்டு அந்த அம்மா சொல்லும் போது அவரும் அந்த தீவிரவாதி அந்த ஆள் ஆக்சுவலா தீவிரவாதியா இருக்காரு, துப்பாக்கி வச்சுக்கிட்டு ஒரு ஒரு பாகிஸ்தான் இஸ்லாமிய தீவிரவாதி தான் இருக்கிறாரு, அந்த பிரிவினைவாதி தான் இருக்கிறாரு வந்து. இப்போ அவரு வராரு அப்படியே அவங்க வந்து அந்த தூதரத்துல விட்டுறாங்க, விட்டுட்டு நீ போய் பார்த்துட்டு வா சொல்லிட்டு வெளியில நிக்கிறாங்க. அந்த மாதிரி என்ன பண்ணாங்கன்னா அப்பதான் வந்து டெக்னிக்கா வந்து நேரா தூதரக அதிகாரி போய் பாக்குறாரு. தூதரக அதிகாரி அதிகாரி வந்து ஜான் ஆப்ரஹாம், ஒரு ஹிந்தி நடிகர், நல்ல கம்பீரமா ஜான் ஆப்ரஹாம் சொல்லிட்டு அந்த ஜான் ஆப்ரஹாம் அந்த படத்துல அவ்வளவு அருமை நடிச்சிருப்பாருங்க. ஒரு டிப்ளமாட்டா நம்ம கண் முன்னாடியே கொண்டாடுறாரு அப்படியே வந்து ஒரு தூதரகத்துல, அது பாகிஸ்தான் தூதரகத்துல வேலை பார்க்குற அதிகாரி எப்படி நடந்து சொல்லிட்டு அவ்வளவு ஒரு பாடி லாங்குவேஜ், அவ்வளவு ஒரு எக்ஸ்பிரஷன், அவ்வளவு பிரபா நடிச்சிருப்பாரு வந்து. அவரு தான் வந்து முழுக்க முழுக்க இதுல வந்து ஒரு சட்ட சிக்கல் ஒண்ணு இருக்கு வந்து. என்னன்னா இவர் வந்து இந்த அம்மா வந்து இந்திய தூதரத்தை தஞ்சம் அடைஞ்சிட்டாங்க. இன்னொரு விஷயம் பாத்தீங்கன்னா பாகிஸ்தான் அங்கே பாத்தீங்கன்னா அவங்க ஹஸ்பண்ட் என்ன சொல்றேன்னா, ஏன் நான் தாலி கட்ட பொண்டாட்டி நானு இந்த மாதிரி நிக்கா பண்ண நானு, இது இவங்க வந்து இந்த என்னுடைய மனைவி வந்து இந்திய தூதர் வந்து புடிச்சு வச்சிருக்குது வந்தது சொல்லிட்டு அவன் ஒரு கிளப்புறான். அவன் வந்து மீடியா நியூஸ்ல கொடுத்துட்றான். இது மாதிரி வந்து நான் தாலி கட்டின அந்த ஒய்ஃபை வந்து இது மாதிரி இந்திய தூதர் வந்து பிடிச்சி வச்சிருக்கு சொல்லிட்டு மீடியா கொடுத்த உடனே அது இந்த விஷயம் வந்து ஆஹ் இந்திய தூதரக இந்தியா வரைக்கும் வருது. அப்ப வந்து தூதரகம் வரும்போது இந்தியாவில ஒரு பெரிய வந்து ஒரு சிக்கல் ஏற்படுது. இது வந்து இன்னொரு விஷயம் வந்து சொல்ல மாட்டேன் வந்து என்ன சொல்ல பண்றேன்னா, இது வந்து ஒரு ரியல் இன்சிடென்ட் வந்து சுஷ்மா ஸ்வராஜ் சொல்லிட்டு ஒரு மத்திய வெளியுறவுத்துறை அமைச்சர் இருந்தாங்க இருக்கும்போது நடந்த நிகழ் நிகழ் உண்மையான நிகழ்ச்சி ரெண்டாயிரத்தி பதினேழுல நடந்த ரியல் இன்சிடென்ட் ரியல் இன்சிடென்ட் தான் அப்படியே படமா எடுத்திருக்காரு சிவம் நாயர் வந்து இந்த படமா எடுத்திருக்காரு. அது ரியல் ரியல் இன்சிடென்ட். அப்ப வந்து இந்த படத்துல வந்து ரேவதி வந்து இந்த மாதிரி அந்த வெளியுறவுத்துறை அமைச்சர் நம்ம சுஷ்மா ஸ்வராஜ் வேற வேஷத்துல நடிச்சிருப்பாங்க. நம்ம ரேவதி, நம்ம தமிழ் பட நடிகை ரேவதி, அந்த அம்மா வந்து அந்த நம்ம அந்த ரேவதி வந்து இங்க இவருக்கு போனை போட்டு நம்ம அந்த நம்ம டிப்ளமாட் அந்த இருக்கார் பத்தி இல்ல இவருக்கு ஜான் ஆப்ரஹாம் போன் பண்ணி என்ன வாட்ஸ் கோயிங் ஆன் ஏன் என்ன நடக்குது சொல்லும் போது அவர் ஃபுல்லா எக்ஸ்பிளைன் பண்றாரு. எக்ஸ்பிளைன் பண்ணும்போது அவங்க என்ன பண்றாங்கன்னா, சரி இந்த பொண்ணை நம்ம எப்படியா வந்து இந்தியாவுக்கு வந்து பாதுகாப்பா கூட்டிட்டு வரணும், அதுக்கு முயற்சி பண்ணுங்க சொல்லும் போது அது மட்டும் இல்லாம இவங்களுக்கு இந்திய தூதருக்கு இருக்கிற ஒரே ஒரு சாட்சி என்னன்னா, இவங்களுடைய ஸ்டேட்மெண்ட், இந்த மாதிரி ஸ்டேட்மெண்ட், அந்த பாதிக்கப்பட்ட உஸ்மா ஸ்டேட்மெண்ட் அந்த மாதிரி சொல்றாங்க, என்னை வந்து இவன் ஏமாத்தி இங்க வர வச்சு மேரேஜ் பண்ணிட்டான். அது மட்டும் இல்லாம ஏற்கனவே கல்யாணம் ஆகி குழந்தை இருக்கிறது வேற விஷயம் வந்து இல்லாம இவ வந்து பாத்தீங்கன்னா வன்முறையில, குடும்ப வன்முறையில பயங்கரமா ஈடுபடுற, என்ன வந்து ரொம்ப டார்ச்சர் பண்ற, அதுதான் வந்து நிக்குது வந்து இந்த விஷயம் தான். இது வரும்போது இந்தியா இந்த டிப்ளமேட் தான் சொல்றாங்கன்னா, நாங்க வந்து உங்களுக்கு முழுக்க முழுக்கமா நான் வந்து சப்போர்ட் பண்றோம், நீங்க எனக்கு எங்களுக்கு வந்து ஒத்துழைப்பு தரோம் சொல்லிட்டு அந்த அம்மா சொன்ன ஒத்துழைப்பு தராங்க. அந்த அம்மா வந்து ஒத்துழைப்பு வந்து கோர்ட்டுக்கு போறாங்க. கோர்ட்டு போயிட்டு மேஜிஸ்ட்ரேட்டை பார்த்து பேசும்போது அங்கேயே அந்த அம்மா வந்து இல்ல, நான் கணவர் வந்து என்னை வந்து ரொம்ப வந்து கொடுமைப்படுத்துறாரு, இது மாதிரி நான் வந்து திரும்ப வந்து நான் இந்தியாவுக்கு திரும்பி போக போறேன்னு சொல்லும் போது அவங்க சைட்ல விடல. நமக்கு எது சைட்ல பாகிஸ்தான் சைட்ல அந்த வக்கீல் இருக்காங்க பாத்தீங்களா, அவங்க எல்லாம் வந்து இல்ல இல்ல இது வந்து ஏற்கனவே கல்யாணம் ஆன பொண்ணு வந்து அவ அவ சொல்ல இந்த மாதிரி இந்த மாதிரி வந்து ஒரு ஸ்ட்ரகிள் போயிட்டு இருக்கு. வந்து கோர்ட்ல வந்து அந்த கோர்ட்டு பெரிய வந்து போராட்டம் நடந்துருக்கு. இந்த போராட்டம் நடந்துக்கும் போது கடைசியில வந்து அந்த பாகிஸ்தான் நீதிமன்றமே வந்து இந்த அம்மா வந்து உடைய ஸ்டேட்மெண்ட்டை பேஸ் பண்ணி அவங்கள வந்து விடுவிச்சாங்க. இந்த விடுவிச்சாங்கன்னா அது இந்தியாவுக்கு போகலாம் சொல்லிட்டு ஒரு தீர்ப்பு கொடுத்துறாங்க. ஆனா அவர் கணவர் இருக்கார் பத்தினா அவர் விட மாட்டார். அவர் பெரிய பயங்கரமான ஆயுதங்களை வச்சுக்கிட்டு தாக்க வராங்க வந்து அப்படி அட்டாக் பண்ணி வரும்போது அப்போ வந்து கவர்மெண்ட்ல அந்த ஸ்டேட் நம்ம சென்ட்ரல் கவர்மெண்ட்டை வந்து மத்திய வெளியுறவுத்துறை அமைச்சகமும் வந்து அவருக்கு அந்த இவருக்கு போனை போட்டு நம்ம ஜான் ஆப்ரஹாம் போன் போட்டு நீங்க அந்த பொண்ணை பத்திரமா கொண்டு வந்து இந்திய எல்லையில கொண்டாந்து விட்டுருங்க, நீங்க அங்க வந்து நாங்க பாத்துக்கிறோம் சொல்லி சொல்றாங்க வந்தது. அதே மாதிரி அவரு இவர் நீதிமன்றத்திலே வந்து இந்த பொண்ணு வந்து அவரு கணவரோட வாழ விருப்பம் இல்லாதனால சுயமா முடிவெடுக்கிற ஒரு ஒரு அந்த ஒரு பவர் அந்த மாதிரி இருக்கிறதுனால அந்த மாதிரி இந்தியாவுக்கு திரும்பி போகலாம் சொல்லிட்டு ஜட்ஜ்மெண்ட் கொடுக்கும் போது இவங்களுக்கு வந்து போலீஸ் பாதுகாப்பு கொடுக்கப்படுகிறது. போலீஸ் பாதுகாப்போட வந்து அவங்க எல்லையை தாண்டி வர வரும்போது அந்த கணவர் தரப்பு இருக்காங்க பாத்தீங்களா, அவங்க வந்து பயங்கர ஆயுதங்களோட வந்து அட்டாக் பண்றாங்க, ஷூட் பண்றாங்க, அந்த ஃபயரிங் நடக்குது வந்து அதை மீறி நம்ம அந்த ஜான் ஆப்ரஹாம் அந்த டிப்ளமேட் அரசியல் அந்த இவரே வந்து இந்த ராஜதந்திரியை என்ன பண்றாருன்னா அந்த டிப்ளமா இந்த பாகிஸ்தான் தூதர் இருக்கார் பாத்தீங்களா, அவரே வந்து சுயமா வந்து அந்த காரை டிரைவ் பண்ணிக்கிட்டு ரொம்ப கஷ்டப்பட்டு அந்த அந்த ஒரு கிளைமேக்ஸ்ல அந்த மாதிரி வரும் வந்து கரெக்டா வந்து இந்திய எல்லையை கொண்டாந்து விடுறாங்க. விட்ட உடனே இந்த அம்மா வந்து சுஷ்மா வந்து இந்தியா எதோன்னு இது இது இவங்க இந்த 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 லேடி வந்து இப்போ உஸ்மா உஸ்மா இருக்காங்க பாத்தீங்களா லேடி, அந்த பாதிக்கப்பட்ட வந்து இந்திய எல்லையை வந்து டச் பண்ணும்போது இந்திய மண்ணை தொட்டு கும்பிட்டுட்டு அப்படியே உள்ள வரா மாதிரியும் வரும்போது ரியல் இன்சிடென்ட வந்து சுஷ்மா ஸ்வராஜ் வந்து அந்த மாதிரி இன்வைட் பண்ண பண்ணாங்க போல. இந்த மாதிரி வரும்போது எல்லைக்கே வந்து இந்தியா பாகிஸ்தான் எல்லைக்கே வந்து அந்த அம்மா வந்து ஆஹ் அரவணைச்சு கூட்டிட்டு போனாங்க போல அந்த பாதிக்கப்பட்ட பொண்ணை. அதே மாதிரி இதுல வந்து இந்த இன்சிடென்ட்ல பாத்தீங்கன்னா ரியலா வந்து ஜோதி அந்த ரேவதியே வராங்க. ரேவதியை வந்து அந்த பாதுகாப்பு அந்த அமைச்சர், வெளியுறவுத்துறை அமைச்சர் பார்த்தீங்கன்னா அவங்களே வந்து இந்த ஒரு பாதிக்கப்பட்ட அமைச்சரை வந்து பாதிக்கப்பட்ட இந்த பெண்ணை உஸ்மாவை கூட்டிட்டு போறவன் கதை முடியுது. கதை முடிஞ்ச அப்புறம் அந்த கிளிப்பிங்ஸ் வருது. கிளிப்பிங்ஸ் வரும்போது அப்போ நடந்த அந்த ரெண்டாயிரத்தி பதினேழுல நடந்த சுஷ்மா ஸ்வராஜ் இருக்கும்போது நடந்த அந்த நிகழ்ச்சிகள் இருக்கு பாத்தீங்களா. அப்போ ரியல் அந்த பாகிஸ்தான்ல இருந்த அந்த வெளியுறவு துறை அமைச்சரும் சரி, அந்த இவங்களும் அந்த அதிகாரி தூதரகம் இருக்கா பாத்தீங்களா, அவரெல்லாம் பேட்டி கொடுக்குற மாதிரி அதுல ஏதாவது படம் முடியுது வந்து போது படம் முடியுது. இந்த படத்தை பத்தி உங்களுடைய இந்த விமர்சனை பத்தி உங்க கருத்துக்களை சொல்லுங்க. தவறாம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.